இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ மஞ்சள் பற்றி தானுங்க. நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மஞ்சளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குண்டுன்னு சொல்லுவாங்க, கிழங்கு மஞ்சளுங்க. இது வந்து கொஞ்சம் சாக்கு தைச்சல் தையல் போட்டுக்கிறதுனால உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் நான். இந்தல பாதி பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சளுங்க. விரலி மஞ்சள் தான் கம்மியாயிருக்குங்க. குண்டு மஞ்சள் ஜாஸ்தி ஆயிருக்கு. விளைச்சல் கம்மிங்க. விளைச்சல் ஜாஸ்தியாக இருந்தால் வந்து விரலி மஞ்சள் தான் ஜாஸ்தி வருங்க. குண்டு மஞ்சள் கம்மியாக இருக்குது. நமது விளைச்சல் மோசங்கிறதுனால இவ்வளவு தான் ஆயிருக்குங்க. ஒரு ஐம்பது சாக்கு கிட்ட தான் ஆயிருக்கு. ஐம்பது கிலோ சாக்கில் தான் நாங்கள் எல்லாம் பிடிச்சு வச்சுருக்கோங்க. மூட்டையெல்லாம் நப்பி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சளுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. நம்ம மஞ்சள் வந்து நல்லா நீட்டாக இருக்குங்க. இந்த தடவு பார்த்தீங்கன்னா குட்டை குட்டையாக ஆயிடுச்சு. விளைச்சல் இல்லாதனால இப்படி இருக்குங்க மஞ்சள். எல்லாம் தையல் போட்டுட்டாங்க. பாருங்கள், இந்த ரேஞ்சுக்கு இருக்குங்க. நம்மது நல்லா இருக்குங்க. உருட்டு உருட்டாக இருக்குது. இந்த தடவு மஞ்சள் மோசம். பதினாலாயிரத்துக்கு சொல்லிகிட்ருக்கோம். அவங்க ரொம்ப கம்மியாக கேட்காங்க. பார்க்கலாங்க எவ்வளோக்கு விலை முடியும்னு தெரியல. உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி மஞ்சள் எல்லாம் போட்டு விளையிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி செய்யறதுக்காக நான் போன வருஷம் மஞ்சள் வச்சுருக்கோங்க. இந்த மர இந்த வருஷம் மஞ்சள் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா போன வருஷத்து மஞ்சளுங்க. கொஞ்சம் லேசாக பூச்சி விழுந்துருச்சுங்க. ஆனாலும் நம்ம மஞ்சள் பொடி செய்யறதுக்கு ஆகுங்க. எல்லாம் காய வச்சுருக்கேங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் லேசு லேசாக அரிச்சிருச்சு. அதனால தான் நாங்கள் வீட்டில் வந்து மஞ்சள் எல்லாம் ஸ்ட்ராக் வைக்கிறது இல்லைங்க. அப்பப்போ கொடுத்துருவோம். இல்லாட்டி இந்த மாதிரி பூச்சி விழுந்துட்டா வியாபாரிங்க வந்து கேட்க மாட்டாங்க. ரொம்ப அடிமாட்டு விலைக்கு கேட்பாங்க. அதனால் நாங்கள் அப்பப்போ விளையிறதோ அப்பப்போ விற்பனை பண்ணிடுவோங்க. பார்த்திங்கன்னா இது குண்டு மஞ்சளுங்க. அதுவும் நான் உடச்சி காய வைக்கலான்னு சொல்லிட்டு உடச்சி வச்சுருக்கேங்க. இதில் தான் நாங்கள் மஞ்சள் பொடி பண்ண போகிறோங்க. இதை அந்த விரலி மஞ்சளையும் கொட்டி கொட்டி சின்ன சின்ன பீஸாக பண்ணணுங்க. இங்கே வந்து மில்லில் கொடுத்து இப்படியே கொடுத்து அரைக்க மாட்டாங்க. அதனால் நான் ஒரு மஞ்சள் வச்சு இப்படி சுற்றியில் கொட்டி கொட்டி சின்ன சின்ன பீஸாக பண்ணிகிட்ருக்கேன். பண்ணி தான் நம்ம கொடுக்கணுங்க. இல்லாட்டி வீட்டில் அரைக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அதனால் நான் உடச்சி கொடுத்துட்ருவேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் பொடி பண்ணிட்டேங்க. நாம் வந்து இது நல்லா காய வச்சிட்டோம்னா நல்லா மஞ்சள் வந்து பொடி நல்லா வருங்க. காய வச்சு வைக்கணுங்க, இல்லாட்டி பூச்சி பிடிச்சிரு. இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையான மஞ்சள் பொடியை அரைச்சிருவோம் வீட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு தான் தயார் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த அளவுக்கு நான் உடச்சிட்டேன். நீ மில்லுக்கு கொண்டு போவாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த மஞ்சள் உடச்சிட்டேங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் இருந்தது மஞ்சள். இதை தான் நான் க்ளீன் பண்ணி நான் உடச்சிருக்கேங்க. பாருங்கள், இந்த குப்பை, குண்டு மஞ்சளுங்க, விரலி மஞ்சள் எல்லாம் மிக்சடாக தான் இருந்தது. இதெல்லாம் இப்படி கொடுத்தீங்கன்னா மில்லுக்காரர் அரைக்கவே மாட்டாங்க. நானும் இது சாக்கில் போட்டுங்க தட்டி பாலிஷ் பண்ணி அப்புறம்தான் வந்து மஞ்சள் பொடிக்கு நான் எடுத்துட்டேங்க. இப்போ வந்து நான் டப்பாவில் வச்சுருக்கேங்க. சாக்கில் காய போட்டு வச்சுருக்கேன். இப்போது நான் அதை மாதிரி குண்டாக இருக்கிறத மட்டும் தனித்தனியாக எடுத்துட்டேங்க. இது பாருங்கள், அப்படியே வேரோடையே இருக்குது. இந்த மாதிரி தான் நாங்கள் வச்சுருந்தோம். ஏன்னா நாங்கள் விற்பனைக்கு இந்த மாதிரி தான் வச்சுருந்தோங்க. இன்னுமே க்ளீன் பண்ணியிருந்தோம். இது வந்து கொஞ்சம் கீழே இருந்ததை நான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி தான் நாங்கள் வச்சுருப்போம். பாருங்கள், அதுக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் தெரியுதுன்னு. ஏன்னா வீட்லேயே நம்ம அரைச்சிட்டோம்னா கெமிக்கல் எதுவும் இருக்காதுங்க. நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உடச்சுங்க அதை கவரில் போட்டு கொடுக்கணுங்க. அதுக்கு தேவையானது ஏதோ ஒன்று கொடுக்கணும். சோளமோ ஏதோ ஒன்று கொடுத்தாதான் அவங்க மில்லுக்கார அரைச்சிட்டு அதையும் போட்டு அரைச்சி நம்மளுக்கு கொடுத்து விடுவாங்க. பாருங்கள், நான் இந்த கவர்லலாம் போட்டு வச்சிட்றேங்க. எவ்வளவு ஆகுதுன்னு பார்ப்போம். இது பூராமே நான் வந்து அரைக்க போகிறேங்க. ஒரு வருஷத்துக்கு தேவையான மஞ்சள் பொடி நாங்கள் எடுத்துக்குவோம். பாருங்கள், இவ்வளவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கலாம் இது எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ எழுநூற்றி நாற்பது கிராம் இருக்குங்க. அவ்வளோ மஞ்சள் நான் உடச்சி க்ளீன் பண்ணி கவரில் வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் பொடி அரைச்சிட்டு வந்துட்டாங்க, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்காங்கன்னு. நல்லா இருக்குங்க. ஒரு வருஷத்துக்கு நாங்கள் வந்து இந்த பொடியை தான் யூஸ் பண்ணுவோம். நாம் வீட்டில் இந்த மாதிரி பொடி அரைச்சி வச்சிட்டோம்னா பூச்சியெல்லாம் பிடிக்காதுங்க, க்ளீனாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.